இதேவேளை பட்டலந்த வதை முகாமுடன் தொடர்புடையவர்களுக்கு தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கத்தினூடாக தண்டனை பெற்றுக் கொடுக்கப்படும் என அரசாங்க தரப்பு பாராளுமன்ற உறுப்பினர் மயில்வாகனம் ஜெகதீஸ்வரன் தெரிவிக்கின்றார்.
உண்மையிலே பட்டலந்த வதை முகாம் என்பது கடந்த காலங்களிலே மக்களால் மிகவும் ஒரு துன்பியல் சம்பவமாக கருதப்பட்ட ஒரு விடயம். ஆனால் அதன் விசாரணை என்பது அதற்கு எதிரான நடவடிக்கை என்பதை கடந்த காலங்களில் எந்த அரசாங்கங்களும் மேற்கொள்ளப்படவில்லை. அது உண்மையிலே ஒரு துப்பாக்கியமான நிலைமை. அதே நேரம் எங்களுடைய அரசாங்கம் நிச்சயமாக அநீதியாக கொலை செய்யப்பட்டவர்கள் பட்டலந்த முகாமினூடாக சித்திரவதை செய்யப்பட்டு, அதாவது மனிதத்துக்கு அப்பால் சென்று மிருகத்தை விட கொடூரமான வகையிலே கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டவர்களுக்குரிய விசாரணைகள் நிச்சயமாக இடம்பெறும். அதில் சம்பந்தப்பட்ட அனைவர்களுக்குரிய தண்டனை நமது அரசாங்கத்தினால் பெற்றுக் கொள்ளப்படும். அதற்கான நியாயம் அதில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கப்படும் என்பதிலே நாங்கள் உறுதியாக இருக்கிறோம்.